அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. கத்தரிக்காயை பொரித்து அதை சோயா மீட்டில் சேர்த்து ஒரு குழம்பு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு கப் சோயா மீட் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அது கூடவே நல்லா சூடான தண்ணி சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். அடுத்ததாக இதுக்கு கத்தரிக்காய் தேவை. இது எந்த கத்தரிக்காயில் வேணுமுன்னாலும் நாங்கள் பண்ணலாம். இதுக்காக நான் மீடியம் சைஸ் எலிஃபென்ட் பிரிஞ்சல் எடுத்துட்டு இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துடலாம். இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு சட்டியில் எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு சைட் பொரிஞ்சதும் மற்ற சைட்டை மாற்றி விட்டுட்டு இதில் நாலு பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் கட் பண்ணிட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் வேகி வந்ததும் அரை தக்காளி எடுத்து பெரிய சைஸ் தக்காளியில் பாதி எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்து விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா வேகி வதங்கி வந்ததும் இது ஒரு மிக்சிக்கு மாற்றி தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அரைச்சி எடுத்துடலாம். இது அப்படி அங்கே இருக்கட்டும். மறுபடியும் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் இதே மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருங்க. இதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பே லீஃப், கால் டீஸ்பூன் வெந்தயம், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் இதில் ரொம்ப இலை சேர்த்துருக்கிறேன், உங்கள்கிட்ட இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லை பிரிஞ்சல், அதை இது கூட சேர்த்து விட போகிறோம். இதை சேர்த்துட்டு மிக்சியில் இருக்கிற கலவையை வேஸ்ட் பண்ண வேண்டாம். கால் கப் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்து விடலாம். இது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஊற வச்ச சோயாவை சேர்த்து அதையும் ஒரு தடவை கலந்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதில் அரை கப் தேங்காய் பால், அடுத்ததாக ஒரு ஒரு சிமால் சைஸ் புளி எடுத்து அதோட ஜூஸையும் சேர்த்து விடலாம். வெங்காயம் தாளிக்கும் போதே ரெண்டு வத்தல் சேர்த்து வதக்கிடுங்க. நான் மறந்துட்டேன் சேர்க்கிறதுக்காக. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு குழம்பு நல்லா கெட்டியானது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான பொரிச்ச கத்தரிக்காய் அரைத்து வைத்த சோயா மீட் குழம்பு ரெடி ஆயிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு உங்களை கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.